அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏற்படுகிறது, என் வாழ்வில் மட்டும் ஏன் அவமானம், கஷ்டம், சிரமம் என அத்தனையும் சூழ்ந்திருக்கிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடி, வெளியில் சொல்ல முடியாத மனவேதனை, எதை தொட்டாலும் ஒரு அடி முன்னேற்றம் காண்பதற்கு முன் பல அடி சறுக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏன் ஏற்படுகிறது என்று விடை தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்களில் சிக்கித்தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாக அதற்கு பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய, பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு தோஷமும் மிக முக்கியமான காரணமாக அமைகிறது. எனவே பித்ரு தோஷத்தை நீக்க இந்த அமாவாசை தினத்தன்று, வருகின்ற அமாவாசை தினத்தன்று உறுதியாகவே முன்னோர் வழிபாட்டை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் மேற்கொள்வதன் மூலம் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வந்து சேரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் மகத்தான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த வழிபாட்டின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக தென்புலத்தார் என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்களில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பமும், முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும், வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக உள்ளது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். பொதுவாகவே சூரியனும் சந்திரனும் இணையும் தருணம் என்பது அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவரான சூரியன் மிகவும் வலுவாக விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கும் போது அவருடன் ராசியின் அதிபதியான புதனும் இணைந்திருக்கிறார் விரயஸ்தானத்தில். இந்த வேளையில் விரயத்தில் உச்சம் பெறுகிறாருங்க சுக்கிரன். நட்பு கிரகமான சந்திரன், மாதுருக்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். அவர் இந்த வேளையில் விரயத்தில் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே சிறப்பான மாற்றத்தை, நிச்சயமாக உயர்வை நோக்கி நகர்த்தக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். வீண் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அவை மகிழ்ச்சி நிறைந்த சுப விரயங்களாக மாறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றனர். ஏனென்றால் பிதுருக்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் மாதுருக்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் விரயத்தில் சங்கமிக்கும் போது மிக வலுவாக ராசியின் அதிபதியான புதனும் அங்கு இருக்கிறார். எனவே மூன்று கிரகநிலைகள் விரயத்தில் இருப்பதால் எதிர்பாராத வீண் அலைச்சலும் சிரமமும் விரய செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த வேளையில் அவற்றை சுப வழிபாடாக மாற்றினால் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும். இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது ஜென்மத்தில் குரு இருக்கிறார். அது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மிக வலுவாக 9இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு ஜென்மத்தில் இருக்கும் போது 9ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சனியும் அவருடன் இணைந்து ராகுவும் பலம் வருவது பல வகையில் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நெருக்கடிகள் தடைகள் நிச்சயமாக விலகி நல்ல மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் வலம் வந்த செவ்வாய் 3ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் போது 3ஆம் இடமான தைரியஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது 4இல் இருந்து அமர்கிறாருங்க. எனவே பல வகையில் வெற்றி வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. செவ்வாய் தனஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். மிக விரைவில் தைரியத்தில் நுழைய போகிறார். சுக்கிரன் உச்சம் பெற்று தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலு சேர்க்கிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க தற்போது வருடத்தில் எவ்வளவோ அமாவாசைகள் வந்தாலும் மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற சிறப்பான அமாவாசைகள் இருப்பதும் மட்டுமல்லாது அதே வேளையில் சூரியன் உச்சம் பெறக்கூடிய அமாவாசையும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய அமாவாசையும் மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த தருணத்தில் சந்திரன் உச்சம் பெறுவதால் பல அதிரடியான மாற்றம் உங்களை தேடி வரும். எனவே மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வேளையில் நிச்சயமாக அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு இறை வழிபாட்டையும் தீபம் ஏற்றி மேற்கொள்ளலாம். அதற்கு பிறகு குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியங்களை நிச்சயம் நிறைவாக அள்ளி கொடுக்கும். அன்றைய தினத்தில் விரதம் இருப்பதோடு மட்டுமல்லாது மதியம் தலைவாழை இலை போட்டு முன்னோர்களுக்கு உணவு படையல் வைத்து முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பித்ரு தோஷம், பித்ரு கர்மா மிக பெரிய அளவில் நீங்கி ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமங்கள் தங்களுடைய வாழ்வில் இருந்து முற்றிலுமாக விலகுவதோடு மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்பத்தில் பல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே தடைதாமதம் இல்லாமல் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் பல்வேறு வகையில நெருக்கடி, சிக்கல் என்று சொல்லக்கூடிய வகையில் அவை அனைத்திலும் நல்ல மாற்றம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பித்ரு தேவதையின் அருள் அபரிவிதமாக கிடைப்பதால் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறுவதோடு ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமங்கள் தங்களை விட்டு முற்றிலுமாக விலகும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் காகத்திற்கு உணவளியுங்கள். அதற்கு பிறகு உணவு உண்ணலாம். அதற்கு முன் அன்னதானம் கொடுப்பதும் தங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னால் இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை, நானால் அன்றைய தினத்தில் நான் அன்னதானம் கொடுக்கிறேன் என்று சொல்கிறவர்களுக்கு நிச்சயமாக மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் வந்து சேரும். ஏனென்றால் தானங்களிலே மிக சிறந்ததாக அன்னதானம் பார்க்கப்படுகிறது. ஆனால் பித்ரு கர்மாவால் சில சிரமங்கள் இருக்கலாம். எனவே தவறாமல் அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கும். இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ளலாம்? தாய் தந்தை இல்லாத ஆண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தாய் தந்தை இல்லாத பெண்கள் சகோதரர் இருக்கும் நேரத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று கணவர் இருக்கும் வேளையிலும் இந்த வழிபாட்டை நிச்சயமாக பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. மற்றபடி இன்றைய தினத்தில் உபவாசம் கிடைக்கலாம், கடைபிடிக்கலாம், இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அதனால் மகத்தான புண்ணியம் உங்களை வந்து சேரும். அன்னதானம் கொடுப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாகவே உறுதியாக பார்க்கப்படுகிறது. இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் உறுதியாகவே ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமம் விலகுவதோடு மகத்தான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.